Shiva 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 Om Shiva Om Shiva Om Shiva.
Namakkal மாவட்ட ஜோதி நல்வாழ்வு சங்க தலைவருக்கும் வணக்கம். எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த எனக்கு அறிவு கொஞ்சம் அமைதியா இருங்க. நான் ஜோதிடம் வந்து ஐங்கரம் தான் படிச்சேங்க ஐயா. ஐங்கரம் படிச்சு என்னை வெளியே வரும்போது ஒன்றும் ஐயா ஒரு நிமிஷங்க. நாமக்கல் மாவட்ட ஐங்கரம் ஜோசியில் தான் நான் அடிப்படை உயிரியல் படித்தேன். படிச்சுட்டு வெளியே வரும்போது எனக்கு ஒண்ணுமே தெரியல. நீங்க எப்படா பலன் சொல்றது என்ன சொல்றதுன்னு தெரியலங்க. நம்ம சங்கத்தி மீட்டிங் வந்தேன். ஐயா நவசத் ஐயா, தென்னரசு ஐயா, சக்திகுரு ஐயா, மற்ற குருமாருக்கும் நீங்க சொன்ன கருத்து, நீங்க வாட்ஸ்அப்ல வர கருத்தெல்லாம் நான் நிறைய பதிவு பண்ணி பண்ணிட்டு தினம் நிறைய ஜாதகம் பாக்குறேங்க. அதே மாதிரி நிறைய ஜாதகம் எழுது ஐயா எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய ஜாதகம் பார்க்க நிறைய அனுபவத்துல தென்னரசு ஐயா, சக்திகுரு ஐயாமே ஐயா ரெண்டாம் பாவத்தை பத்தியோ மூணாம் பாவத்தை பத்தியோ நீங்க நிறைய கருத்து சொல்றீங்க. தென்னரசு ஐயா சொல்ற அத்தனை பாயிண்டும் நான் அப்ளை பண்ணி பார்ப்பேன். அப்படியே அக்யூரேட்டா ஜாதகம் கரெக்டா வருதுங்க. ஐயா கொஞ்சம் சத்தம் போடாம இருக்கேன். இந்த ஜாதகம் நான் பார்த்தேங்க. இந்த ஜாதகம் பார்க்கும்போது இந்த ஜாதகம் இந்த பொண்ணு வந்து என்ன படிச்சிருக்கோம், நீங்க ஆர்எஸ் காலேஜ் சொல்லுங்க. இந்த பொண்ணு என்ன படிச்சிருக்கோம், இந்த பொண்ணு என்ன படிச்சிருக்கோம்? 2 டிகிரி 3 டிகிரி படிச்சிருக்குதுங்க. என்ன படிச்சிருக்கும் இந்த பொண்ணு? எம்எஸ்சி அக்ரி படிச்சிருக்குதுங்க. எங்க அம்மா வந்து பாருங்க, 4ஆ வீட்டுக்கு 10ஆ வீட்டுக்கு நீச்சம் பண்ணி எங்க அம்மா டீச்சரு பச்சைமா இருக்காரு. எங்க அப்பா கவர்மெண்ட் வேலை. இந்த பொண்ணு ஜாதகம் ஒரு வருஷம் முன்னாடி எங்க பார்க்க வரும்போது எம்மா அந்த கல்யாணம் பண்ணும்போது உங்க அப்பாவுக்கு இருக்கக்கூடாதுமா, அப்பாவுக்கு கர்மகரம் பண்ண கல்யாணம் ஒன்று நடக்குமா, திருமண வாழ்க்கையில் ஒன்று குழப்படி நடக்குதுமா. அதே மாதிரி மிதுனம், சிம்மம், கடகம் இந்த 3 லக்கணத்துக்கு யார் போனாலும் நம்ம தனியாக செய்யறதா சொல்றாங்க. இந்த 3 லக்கணம் யார் போனாலும் திருமண வாழ்க்கை மன வாழ்க்கை சிக்கல் பிரச்சனை தொல்லை காமிக்குது. இந்த பொண்ணுக்கு அவர் 7ஆ வீட்டு அதிபதி. இங்க பாருங்க, இந்த பொண்ணு 7ஆ வீட்டு அதிபதி குரு சுக்கிரனோட கேது. காதல் வசப்பட்டாலும் காதல் தோல்ல முடியும், காதல் வசப்பட்டு திருமணம் பண்றது வாய்ப்பு இல்லைங்க ஐயா. சரி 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 சரி. காதல் வசப்பட்டு கல்யாணம் பண்ணா காதல் திருமணம் பண்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்க, அது தோல்ல முடியும். திருமணம் மட்டும் பார்த்து செஞ்சுங்க பாருங்க, அது திருமணம் மட்டும் பார்த்து செஞ்சுக்க, திருமண வாழ்க்கை சிக்கல் தொல்லை காமிக்குதுங்க. நீங்க அப்பா வந்து பாருங்க, பக்கம் 9வது வீடு, 9வது வீடு, 7வது வீடு ராக திசை புதன் புத்தியில எங்க அப்பா செத்துறாருங்க. ஹார்ட் அட்டாக்கமா வந்து எங்க அப்பா வந்து ராக திசை புதன் புத்தியில எங்க அப்பா தவறிட்டாருங்க. உங்க அப்பா எங்கிட்ட பார்க்க வந்து ஒரு வருஷம் 1 வருஷத்துக்கு ஒரு வருஷம் முன்னாடி வந்தாங்க. உங்க அப்பாவுக்கு டைம் சரியில்லைமா, ஆயில் சாமான் கண்ட காமிக்குதுமா. இதுக்கு ஐயா சொன்ன மாதிரி மிருத்துமே கோம பூஜை பண்ண முடிஞ்சா பண்ணிக்குமா, ஆயில் கண்ட காமிக்குமா, தப்பிக்க வாய்ப்பு இல்லாம அந்த பொண்ணு சாது அப்படி. அதே மாதிரி இந்த பொண்ணு நல்ல அறிவு, நல்ல படிப்பு, நல்ல திறமை எல்லாம் சூப்பர். எம்எஸ்சி அக்ரி படிச்சு இந்த பொண்ணுக்கு பாருங்க, இந்த பொண்ணு சாது அப்படி 3 6 10 சம்மந்தப்படுது. அரசு வேலை கிடைக்கும். அரசு வேலையில உயர்ந்த பதிவு, நல்ல கல்வி அறிவு, திறமை, படிப்பு, நல்ல வேலை இருக்கு. உங்க அம்மாவுக்கு நல்ல அருமையான வேலை கிடைச்சு நல்ல குடும்பம் தான், அருமையான குடும்பம் தான். ஆனா திருமண வாழ்க்கையில மட்டும் ஒரு சில பிரச்சனை சிக்கல் காமிக்கிறாரு. திருமணம் பார்த்து செஞ்சுக்க. திருமண வாழ்க்கையில வந்து நல்ல மாப்பிள்ளை பார்த்து, நல்ல மாப்பிள்ளை பார்த்து செஞ்சுக்க. இப்ப 7வது வீட்டுக்கு குரு சுயசாரம், சுயசாரம் வாங்கினா கேதோட ஏழாவது வீட்டு அதிபதி ராகு, நான் படிச்ச என்னோட இங்க சொல்லி கொடுத்ததான். ஏழாவது வீட்டு அதிபதி குரு சுயசாரம் வாங்கினாலும் ராகுக்கு எதிர்படியில் இருந்தா அந்த பொண்ணுக்கு யாரை கல்யாணம் பண்ணாலும் முதல் தான் நிலைக்கூடம் ஜோதிட விதி. அதான் அந்த பொண்ணு இப்ப லக்கணாதிபதி புதன் நீச்சம், நீச்சம் அடைஞ்சா சூரியனு கிரக அஸ்தங்கம். அந்த அந்த சூரியனும் புதன் சாரம், புதனும் புதன் சாரம். லக்னாதிபதி நீச்சம் அடைஞ்சு உட்கார்ந்தாலும் அந்த பொண்ணுக்கு ஒரு சில பாதிப்பு காமிக்குது. சூரியனும் செவ்வாயும் ஒரே டிகிரி, அவனும் புதன் புதன் சாரம். மாங்கல்ய தோஷம் லைட்டா காமிக்குதுங்க. கல்யாணம் பண்ணி முடிச்ச பிற்பாடு கூட மாங்கல்ய தோஷத்தை நிவர்த்தி பண்ணிக்க. நிவர்த்தி பண்ணாலும் மறுபடியும் அந்த பொண்ணுக்கு மன வாழ்க்கை நிலைக்கும். அதான் முன்னே சொன்ன மாதிரி மிதுனம் கடகம் சிம்மம் இந்த லக்கணத்துல யார் பிறந்தாலும் யாரும் நிறைய ஜாதகம் இந்த லக்கணத்துக்கு மேக்சிமம் குழந்தைங்க ஜாதகம் மேக்சிமம் திருமண வாழ்க்கை குடும்ப வாழ்க்கை சரியில்லாம போயிடுது. அதனால அந்த பொண்ணு ரெண்டாவது வீட்டு அதிபதி சந்திரன் உச்சம், ரெண்டாவது வீட்டு உச்சம் ஏற்பட்டாலும் ரெண்டாவது வீட்டு அதிபதி உச்சம் எடுக்கிறதுனால அது ஆனா பெண் வந்து சிக்கனமா கஞ்சத்தனமா இருப்பாங்க. காசு பணத்தில் ரொம்ப நல்லா சேர்த்து வச்சு சிக்கனமா இருப்பாங்க. ரெண்டாவது வீட்டு பன்னெண்டு கெட்டு போச்சு. ஏழாவது வீட்டு இந்த பொண்ணு ஏழாவது வீட்டு அதிபதியும் குரு கேதோட திருமண வாழ்க்கையில ஒரு பிரச்சனை சிக்கல் காமிக்க பார்த்து செஞ்சுக்கேன். இதே ஜாதகத்துல நான் தான் சொல்லும்போது அப்பா இருக்கக்கூடாது, அப்பா ஒரு பாதிப்பு தொல்லை காமிக்க. ஏன்னா ஒன்பதாவது வீட்டுக்கு ஏழுல ராகு, அந்த ராகு ஐயா கல்யாணம் ஆகலைங்க.
ஆயிடுச்சா? கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் இப்ப கூட நம்ம ஜாதகம் வரும்போது ஒரு பையன் ஜாதகம் அனுப்பிச்சு விட்டாங்க. இன்னும் திருமணம் ஆகல பார்த்துட்டு இருக்காங்க. உன் குரு அதாவது பையனோட ஜாதகம் ஹல்வா எடுத்து பிடிச்சி சரி, பொண்ணோட ஜாதகம் இந்த மாதிரி நிலைமையில இருக்குது பார்த்து செஞ்சுக்க. அம்மா டீச்சரு, இந்த பொண்ணோட அம்மா, அந்த பொண்ணோட அம்மா டீச்சருங்க ஐயா. வாத்தியார் வேலை செஞ்சு நம்ம நல்ல வசதியான நல்ல வீடு கட்டி நல்லா வாழ்றாங்க. ஆனா திருமண வாழ்க்கையில ஒரு சில பிரச்சனை சிக்கல் காமிக்குது.
ஏன் அக்ரி படிச்சிருக்கீங்களா?
என்னங்க
ஏன் அந்த எம்எஸ்சி அக்ரி ஏன்
எம்எஸ் லக்கணாதிபதி நீர் வீட்டுல, லக்கணாதிபதி நீர் வீட்டுல, அது சூரியன் செவ்வாய் புதன் சனி. எம்எஸ் அக்ரி படிச்சிருக்கு.
அதை ஏன் படிச்சிருக்கீங்க? வேற படிச்சுக்கலாம்.
இல்ல லக்கணாதிபதி நீர் வீட்டுல தான் மேக்சிமம் எனக்கு தெரிஞ்சளவுக்கு எம்எஸ் அக்ரி அல்லது வெட்டினரி இந்த மாதிரி சம்மந்தப்படி தான் படிக்கிறாங்க. என் கான்செப்ட் நீங்களும் குருநாதர் எனக்கு ஐயா.
நாலாம் வீட்டை சனி பார்த்தா
சரி சரி. நாலா வீட்டு சனி புதன் பார்க்குறாரு. சரி, எம்எஸ் அக்ரி படிச்சு நல்லா படிச்சு இந்த பொண்ணு என்னங்க பூமி சிம்மா அதான் எம்எஸ் அக்ரி படிச்சு கவர்மெண்ட் வேலை கிடைக்கும்.
பூமி நிலம் சம்பந்தமான கல்வி படிக்கணும். பூமி நிலம் சம்பந்தமான கல்வி
நல்ல பொண்ணு பார்க்க லட்சணமா நல்ல பொண்ணா இருக்குங்க. திருமணத்தை பார்த்துட்டு இருக்காங்க. நான் கூடிய சீக்கிரம் பார்த்து திருமண வாழ்க்கை மட்டும் பார்த்து செய்யுங்கன்னு சொன்னேன். இந்த பொண்ணு ஜாதகம் திருமணம் கூடிய சீக்கிரம் நடந்துடும் ஐயா.
வேலைக்கு போயிடுச்சா? அரசு வேலைக்கு போயிடுச்சா?
அரசு வேலைக்கு எக்ஸாம் எழுதிட்டு இருக்குதுங்க. அரசு வேலை கூடிய சீக்கிரம் போயிருங்க.
கிடைச்சு
வயசு 1998 தாங்க. 98 அப்புறம் 25 26 வயசு ஆகுது. இந்த பொண்ணு 28 வயசுல அரசு வேலை கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும்.
சரி, கண்டிப்பா.
அதெல்லாம் நம்ம வந்து ஆனா நல்ல அறிவு, நல்ல புத்திசாலித்தனம், நல்ல திறமை, நல்ல படிப்பு எல்லாம் கொடுத்த கடவுள் எங்க கொடுக்குறாரு? குடும்ப வாழ்க்கை பிளஸ் திருமண வாழ்க்கை மட்டும் கை வைக்கிறார். இதை மட்டும் பார்த்து செஞ்சுக்கணும்.
பரிகாரம் பண்ண சொல்றீங்க.
இது அது பரிகாரம் பண்ணி சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இன்னொரு ஜாதகங்க ஐயா, நம்ம இந்த ஜாதகம் திரும்ப நல்லபடியா நடக்கணும்னு நம்மளோட வாழ்த்துக்கள். அதே மாதிரி ஜாதகத்துல ரிஷப் லக்கணம் ஒரு பையன் வந்தான். பையனோட அம்மா அப்பா ரெண்டு பேரும் வந்தாங்க. ரிஷப் லக்கணத்துக்கு பாண்டாடு சூரியன் புதன். அந்த பையன் வந்து உணவு சம்பந்த கடை சொல்லப்போனா சிக்கன் பிரியாணி கடை வச்சிருக்காங்க. வச்சோன்னே என்கிட்ட சிக்கன் பிரியாணி கடை வச்சு 50 லட்ச ரூபா முதலீடு போட்டு மறுபடியும் அந்த பையன் வந்து நீ நடக்குது சுக்கிரன் திசை குருபுத்தி, அந்த சுக்கிரன் குரு லக்கணத்துக்கு 10ஆம் வீட்டுல ஆமா மறுபடியும் எனக்கு கார் வித்து கொடுங்க, நான் தொழில் செய்யறேன் அப்படிங்காங்க. அப்பதான் நம்ம தென்னரசு சொன்னாரு, 2 5 9 11 கெட்டு போட்டா முதல்ல போட்டு தொழில் செய்யக்கூடாது, செஞ்சா அவன் ஒரு கடங்காரன் ஆயிடுவான். அந்த அந்த அது தென்னரசு சொன்ன பையனுக்கு கரெக்டா வந்ததுங்க. அதே மாதிரி தென்னரசு சொன்னது இன்னொரு சிம்ம லக்கணங்க. சிம்ம லக்கணத்துக்கு சிம்ம லக்கணம் லக்கண பாடல குரு தனிச்சிருந்தாரு. சிம்ம லக்கணம் வந்து ரிஷப லக்கணத்துக்கு குரு தனிச்சிருந்தா அவனுக்கு தையல் போட்டே தீரணும். சிம்ம லக்கணத்துக்கு குரு திசை புதன் புத்தி, புதன் வண்டியில போய் நல்ல ட்ரிங்க்ஸ் அடிச்சு வண்டியில அடிபட்டு கையில அந்த இந்த வலது கையில இது வந்து கட்டு போட்டு இந்த எலும்பை கட்டாவி கட்டு போட்டு ரொம்ப சிரமப்படுறேன். ஏன்னா நம்ம சங்கத்தின் மீட்டிங் சொல்ற அத்தனை கருத்து நான் அப்ளை பண்ணி பார்ப்பேங்க. எல்லாம் இல்லை, நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு வந்து எனக்கு குருநாதர் இல்லை, எனக்கு தெய்வம் மாதிரி நிறைய கருத்து சொல்றீங்க நீங்க 3 பேரும். அதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரி எப்ப சங்கத்தின் மீட்டிங்கோட அன்னையிலிருந்து மாசம் ஒரு தடவை பௌர்ணமி பிளஸ் அமாவாசை தொடர்ந்து குலதெய்வத்துக்கு போயிருவாங்க. தொடர்ந்து அது நம்ம நம்சத்தை ஐயாவும் நீங்க தென்னாசு ஐயாவும் சக்தி ஐயா நிறைய நிறைய கருத்து சொல்றீங்க. அந்த கருத்து நிறைய எனக்கு மற்றவங்களுக்கு எப்படியோ தெரியல, எனக்கு அப்ளை பண்ண பாடம் நல்லா வருது. பிளஸ் விஜய் அண்ணன் சொல்ற கருத்து எனக்கு நல்லா வருதுங்க. எல்லா ஜாதகமும் எடுத்து வரேன், உங்களை தான் முழுக்க எடுத்துக்குவேன். ஐயா நான் தான் வந்து இப்போ கூட நம்ம வாட்ஸ்அப்ல ஐயா நம்ம சக்தி ஐயா அனுப்பிவிட்டார். 3ஆம் வீட்டு அதிபதி கெட்டு போனா அந்த ஜாதகர் வீரம் இருக்காது, தைரியம் இருக்காது, டெலிகம்யூனிகேஷன் பேச மாட்டான். அவனுக்கு 3ஆம் வீடு தான் தொலை தொடர்பு, டெலிகம்யூனிகேஷன், அந்த மாதிரி நம்ம ஆடியோ பேச இந்த மாதிரி 3ஆம் வீட்டு அதிபதி கெட்டு போனா இப்ப கூட அனுப்பிச்சுட்டார் பார்த்தாங்க. அது மாதிரி 2ஆம் வீட்டு அதிபதி கெட்டு போனா பேச்சுக்கும் அவன் சொல்ற வார்த்தைக்கும் சம்பந்தம் இருக்காது. அம்மா நிறைய கருத்து நீங்க சொன்னீங்க, சொன்னது ரொம்ப நன்றிங்க ஐயா. என்ன என்ன இந்த சாதகத்தை என்ன சந்தேகம் கேட்குறது கேளுங்க.
இதனால பாப்பா கல்யாணம் ஆகும், ஆசிரியர் கிடைக்கும்.
அரசு கல்ல முன்ன அரசு வேலை கிடைக்கும், முன்ன அரசு வேலை கிடைக்கும். ரெண்டாவது திருமணம். ஆனா திருமணம் மட்டும் பார்த்து செஞ்சுக்க, அது கூட தோசை நிறுத்தி வரியை நல்லா செஞ்சு செஞ்சுக்கன்னு சொன்னாங்க. நம்ம சங்கத்தை சொன்ன கருத்துக்கு நான் அப்ளை பண்றேன். தினம் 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 ஜாதகம் பார்க்கறேன், எனக்கு ஒன்றும் குறை இல்லைங்க. என்ன ஐயா என்ன பேசுறாங்களா அவ்வளவுதாங்களா?
2 நிமிஷம் பேசுறேன்.
அதே மாதிரி ஒரு ஜாதகம் அதே மாதிரிங்க ஐயா. சரி சரி. அதே மாதிரி பாருங்க, இதே ஜாதகத்தை இதே நான் சிம்ம ஐயா அவர் இவர் சொன்னார்ல ஐயா சிம்ம லக்கணம், ஐயா சிம்ம லக்கணம், சிம்ம லக்கணம் ரெண்டாவது சந்திரன், சந்திர உத்தர நட்சத்திரம், குரு திசை நடக்குது. குரு திசையில கேது, கேது லக்கணம் சிம்ம லக்கணம் ராகு 7ல கேது. இந்த ஜாதக கணவன் மனைவி பிரிஞ்சு இருப்பாங்க. சேருவாங்க சேர மாட்டாங்க கேட்டாங்க என்கிட்ட. மனைவி வந்து பணம் வந்து மனைவி வேணும்னு ஆசைப்படுறாரு, மனைவி வேணாம் டைவர்ஸ் பண்ணிக்கோ, டைவர்ஸ் அப்ளை பண்ணி போயிடுச்சுங்க.
வரக்கூடிய மாப்பிள்ளைக்கு எப்படி இருப்பார்?
இந்த ஜாதகம் இருக்கா? ஏழாம் வீட்டுக்கு 10, ஏழாம் வீடு 10 கூடுவேன். ஏழாம் வீடு 10 நல்ல மாப்பிள்ளை, படிச்ச மாப்பிள்ளை, சூப்பர் மாப்பிள்ளை. இந்த பாப்பா படிச்ச ஈக்குவலா படிச்ச மாப்பிள்ளை கிடைக்க வாய்ப்பு. ஏன்னா 10ஆம் வீடு சனி சனி பாக்குறாரா? இந்த பாப்பா எம்எஸ்சி அக்ரி படிச்ச மாப்பிள்ளை கிடைப்பாரு, படிச்ச மாப்பிள்ளை கிடைப்பாருங்க.
சரி,
சரி ஐயா, அனைவருக்கும் ரொம்ப நன்றிங்க.